சாமி சொன்னாயப்பா, என் அன்புக்குரிய சாமி அனைவருக்கும் பாத நமஸ்காரம் பகவானே. சாமி, இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோவா நம்ம இந்த வாட்டி சொல்ல போறோம் ஐயப்பா. ஒரு ஒரு ஆபத்து நிறைஞ்ச ஒரு விஷயத்துல நம்ம போய் மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ஒரு பல பேர் ஒரு திணிப்பா சொன்னதுனால இந்த வீடியோ பகவானே. சாமி இதை பத்தி சொல்லுங்க, இதை பத்தி சொல்லுங்க அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. சாமி சொன்ன பகவானே, ஒரு சிம்பிளா ரொம்ப சிம்பிளா சொல்லி முடிச்சிடுறேன் இந்த விஷயத்த. ஏன்னா ஒரு ஆபத்து நிறைஞ்ச இடம் புல்மேடு பாதை, இந்த விஷயம் யாரும் பயணிக்காதீங்க ஐயப்பா. ஏன்னா புல்மேட்டு பாதை வந்து ரொம்ப ரிஸ்க். இப்போ முன்னெல்லாம் புல்மேட்டு பாதையில ஒரு பாதுகாப்பு இருந்தது. ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி நாலு கிலோமீட்டர் தள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி மூணு கிலோமீட்டர் தள்ளி தள்ளி பாத்தீங்கன்னா தண்ணி கொடுப்பாங்க. இப்ப தண்ணி அதெல்லாம் கொடுக்கறது கிடையாது பகவானே. இப்ப தயவுசெய்து யாரும் புல்மேட்டு பக்கம் போகாதீங்க. பம்பா வழியே போறதை விட புல்மேட்டு பக்கம் போத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. புல்மேட்டு பாதை வழியே போகாதீங்க பகவானே. அது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான இருக்கு, ரொம்ப பயம் நிறைஞ்ச இடமா இருக்கு பகவானே. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப அந்த இடத்துல பாதுகாப்பு போலீஸ் யாரும் இல்லை, தண்ணி கொடுக்கவும் யாரும் இல்லை, அங்க ஒரு கடை எதுவுமே இல்லை, ஒரு சாப்பாடு வசதி எதுவுமே கிடையாது பகவானே. ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துட்டு போனீங்கன்னா இப்போ நீங்க புல்மேட்டு பாதை வழி டோக்கன் டோக்கன் கொடுத்தா அவங்க மேல அனுப்புவாங்க. அங்க டோக்கன் கொடுத்தா அவங்க அங்க அனுப்புவாங்க. அந்த டோக்கன் கொடுத்துட்டு அனுப்பும்போது பார்த்து உங்க கையில இந்த பாட்டில், வாட்டர் பாட்டிலோ இல்ல பிஸ்கட் பேக்கெட் எல்லாத்தையும் பிடிங்கிடுவாங்க. வெறும் எம்டியே தான் அனுப்புவாங்க, வேற எதுவுமே கையில இருக்கக்கூடாது. ஏன்னா காடு காடுன்றதுனால அந்த பைக்கா பைய பைக்கை ஏக்கெல்லாம் வந்து யானைங்க சாப்பிட்ற போதுன்றதுக்காக இல்ல வெளியே சாப்பிட்றோம் அங்க ஏதாவது தீங்கு விளைக்க விளைவு வேலைப்படுன்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா அந்த மைக்கெல்லாம் பிடிங்கிடுறாங்க. Water bottle, plastic water bottle தான் பிடிங்கிடுறாங்க. அந்த பெரிய கேன் பார்த்தீங்கன்னா திக்கான கேன் பத்தி அது மட்டும் கொடுத்து அனுப்புவாங்க. அது ரொம்ப நேரம் நம்ம தண்ணி வராது இப்ப. சோ pulmedu pathway வந்து நம்ம ரொம்ப சேஃப் இல்லை, இப்போ சேஃப் இல்லை பகவானே. நிறைய யூடியூப் சேனல் சொல்றாங்க, நீங்க வந்து புல்மேட்டு pulmedu pathway போங்க, pulmedu pathway போங்க, அது கொஞ்சம் ஈஸியா இருக்கு, மூணு மணி நேரத்துல போயிடலாம், ரெண்டரை மணி நேரத்துல போயிடலாம், நாலு மணி நேரத்துல போயிடலாம்னு சொல்றாங்க. கிடையவே கிடையாது பகவானே. அது ரொம்ப பெரிய பாதை, ஆஹ் ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு நிழல் கூட கிடையாது. ஒரு குறிப்பிட்ட தூரம் இருந்தா ஒரு காடு மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டா வெளியா இருக்கும். ஒரு ஒதுங்கிறதுக்கு ஒரு தாக்கறதுக்கு தண்ணி குடிக்க தண்ணி இருக்காது. ஒரு ஒதுங்கிறதுக்கு மழை நேரம் என்ன இருக்குமான்னு பார்த்தா நிழல் இருக்காது. வெட்ட வெளி, பயங்கரமான வெயில் அதிகமா இருக்கும், நாக்கு விரட்டிடும், குடிக்க தண்ணி இருக்காது, ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்கும், நாக்கு சுரட்டும், தாகத்துக்கு தண்ணி குடிக்க யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்க ஏதோ கொஞ்சம் தண்ணி வச்சா அதையும் அவங்க குடிச்சிடும், அவங்க யாரும் இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு எதுவுமே இருக்காது. உணர்வு நொந்து நூலாயிடுவீங்க. தயவு செய்து புல்மேட்டு பக்கம் யாரும் போகாதீங்க, அது கரெக்டான வழி இல்லை. நீங்க போனா கஷ்டப்படுவீங்க ஐயப்பா. நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், யோசனை சொல்றேன். ஏன்னா நான் பல வீடியோ பார்த்து புல்மேட்டு பாதை போயிட்டு அவங்க கஷ்டப்படுறதா சொல்றேன். நானே கஷ்டப்பட்டிருக்கேன், நானே அங்க அனுபவப்பட்டிருக்கேன், அந்த வேதனை அனுபவப்பட்டிருக்கேன். புல்மேட்டு பாதை போகாதீங்க, தயவு செய்து பம்பா வழியே போங்க. பம்பா வழியே போனீங்கன்னா உங்களுக்கு அங்க தண்ணி வசதி இருக்கு, ஒரு கடைங்க இருக்கு, சாப்பிடறதுக்கு ஆகாரம் இருக்கு, ஒரு பழங்கள் என்ன இருக்கு, எதனா சாப்பிட்டுக்கலாம். ஆனா புல்மேட்டு பாதை வழியே போனீங்கன்னா உங்களுக்கு கடை கடை எதுவுமே இருக்காது ஐயப்பா. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. தண்ணி கூட இப்போ போன வருஷம் போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி மூணு கிலோமீட்டர் தள்ளி தள்ளி போலீஸ் தண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு புல்மேட்டு பாதையில தண்ணி கொடுக்க யாரும் இல்ல, அங்க போலீஸும் இல்ல, நமக்கு பாதுகாப்பு பாதுகா அந்த காட்டுல நம்மளுக்கு பாதுகாப்பான இப்ப யாரும் இல்ல.
இதெல்லாம் இப்போ ஒரு பிரச்சனையால அவங்க அவங்க ஒதுக்கிட்டாங்க. ஸோ pulmedu pathway யாரும் தேர்ந்தெடுக்காதீங்க, அது பெரிய ஆபத்துல விளைவிக்கும். குழந்தைகளை கூட்டு போகாதீங்க, தயவு செய்து பெரியவங்களும் கூட்டு போகாதீங்க, நீங்களும் போகாதீங்க. யாரோ சரி நான் pulmedu pathway போய் பழக இருக்கு பழக இருக்குன்னா அவங்க மட்டும் போங்க, உங்களுக்கு ஏன்னா அந்த அனுபவம் தெரியும். ஆனா பழகப்பட்டவங்க கூட குழந்தைங்களையும் பெரியவங்களை கூட்டு போகாதீங்க, அது ரொம்ப ரிஸ்க். நேத்திக்கு நைட்டு கூட ஒருத்தர் பெரிய ஆபத்து, ரெண்டாம் முடி சார் ரெண்டாம் முடி ஏதோ பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கு. நைட்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, பாதை சரியில்லை, ரொம்ப மொட்டாந்தரமா இருக்கு, கல்லு மேடுமும் பயங்கர மோசமா இருந்திருக்குது. ஒருத்தருக்கு மயக்கம் வந்துட்டு இருக்கு, மயக்கம் கூட்டு போறதுல ஆளே இல்லை. அப்புறம் ஒரு மீடியாவுக்கு சொல்லி அந்த அவங்க போய் ஒருத்தர் ஒருத்தர் கான்டாக்ட் பண்ண முடியாது, டவர் எடுக்காது. அப்புறம் ஒரு மீடியாவுக்கு வாட்ஸ்அப் மாதிரி அனுப்பி அந்த மீடியால இருந்து அவங்க அவங்க மீடியாவுக்கு ஒரு போலீஸ் சொல்லி போலீஸ் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திருக்காங்க. அதுக்குள்ள அந்த உயிருக்கு அந்த உயிருக்கு என்ன ஆபத்துன்னு யார் பார்த்திருப்பா? இந்த விஷயம் pulmedu pathway தேர்ந்தெடுக்காதீங்க, ரொம்ப ஆபத்து. ஆஹ் நான் போனாடி ஜோதிக்கு போன அனுபவத்தை சொல்றேன். நடந்து போய் பெரிய பாதை சாரி pulmedu pathway நடந்து வந்தோம். நாக்கு வரட்டுது, மயக்கமா இருக்கு, உதவ கூட இடம் கிடையாது. ஒரு மூணு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தள்ளி ஒரு சின்ன பாட்டில் தண்ணி வச்சிருக்காங்க, குடுக்குறாங்க. அது குடிச்சோம், நல்ல வேளை அது கொடுக்குறாங்க. இப்ப இந்த வருஷம் அதுவும் கிடையாது. அதை நம்பி போகாதீங்க. pulmedu pathway தண்ணி கிண்ணி எதுவுமே கிடையாது, ஒரு ஆகாரம் எதுவும் கிடையாது, ஒரு கடை கடை எதுவுமே கிடையாது. ரொம்ப வருத்தப்பட்டு போவீங்க. இதனால அங்க போய் நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா நினைப்பீங்க, ஆஹ் ஐயப்பன் எவ்வளவு கஷ்டப்படுத்துறாருன்ட்டு ஐயனை தான் சொல்லுவீங்க. நீங்க நீங்க போற துன்பத்துக்கு நீங்க போற வேதனைக்கு ஐயன் பொறுப்பாக மாட்டார் பகவான். ஏன்னா pulmedu pathway இப்படி இருக்குன்னு தெரிஞ்சு நீங்க போறீங்க, தயவுசெய்து போகாதீங்க. நான் தான் சொல்றேன். அங்க போய் நம்ம பண்ற தப்பு நம்ம அனுபவிக்கிறத அனுபவிச்சுட்டு ஐயன் மேல பழி சொல்ற கூடாது. இதுக்கு ஐயனுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா pulmedu pathway ரொம்ப கஷ்டம். அங்க தண்ணி வசதி சாப்பாடு வசதி எதுவுமே கிடையாது, ரொம்ப நாக்கு வரட்டும். போன வருஷம் நடந்த சம்பவத்தை சொல்ற பாருங்க. புல்மேட்டு போய் போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நான் போய் சேர்ந்துட்டோம். சாப்பாடுன்னு பார்த்தா அங்க ஒண்ணுமே கிடையாது. ஒரு பொட்டல மாதிரி போலீஸ் மட்டும் விற்கிறாங்க. போலீஸ் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊறுகாவும் இவ்வளவு குழம்பும், அது குழம்புனே தெரியல. அது கூட சாப்பாடு ரெண்டு கையில பேசுற நமக்கு அடுத்த அடுத்த சாப்பாடுக்கு பசிக்கு குழம்பே இல்லை. திருப்பி போய் கேட்ட கொடுக்க மாட்டேன்றாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, வாயிலோட வைக்க முடியல, அவ்வளவு அருவருப்பா இருந்தது. அதை விட்டுருங்க. நம்ம ஜோதி பார்த்தோமா, ஜோதி பார்த்து முடிச்சிட்ட பிறகு ஒரு ஏழே கால் மணிக்கு அங்கிருந்து கிளம்புறோம். இந்த ஊருக்கு மூணு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்டு சொன்னாங்க. சரி மூணு கிலோமீட்டர் நான் போயிடலாம்னு சொல்லி போனா சாமி நாங்க ஏழரை மணி நடந்த நடக்க ஏழு முக்கால் நடக்க ஆரம்பிச்சு சாமி. நாங்க விடிய காத்தால நாலு மணி தான் போய் பஸ் ஸ்டாண்ட் போய் சேர்ந்தோம். நடக்கிறோம் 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 நடக்கிறோம், வரவே இல்லை. எங்களுக்கு வெறுத்து போச்சு. பெரிய பாதி ரெண்டு பேரும் நடந்த மாதிரி ஒரு எண்ணெய் ஏற்பட்டு சாமி. என் கூட அத்தனை பேர் வாந்தி எடுத்தாங்க. எங்க அண்ணன் வாந்தி எடுத்துட்டு கீழே விழுந்துட்டாரு, உட்காந்துட்டாரு. இனிமேல் ஏன் எல்லாம் வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாரு. நிறைய பேர் வாந்தி எடுத்தாங்க. ஒரு மாதிரி இம்யூனிட்டி பவர் இல்லாம ஒரு மாதிரி ஒரு மயக்கம் வந்துச்சு. அது மாதிரி தண்ணி கிண்ணி எதுவுமே இல்லாம எவ்வளவு தூரம் நடக்க முடியும் சாமி? நாக்கு வரட்டுது. எனக்குலாம் எச்ச ரொம்ப வெள்ளையாயிடுச்சு, நுரமுறை ஆயிடுச்சு. எப்படியும் ஐயன் பேர் சொல்லி நாம சொல்லி அப்படியே தப்பிச்சு நானும் நானும் அண்ணன் ஐநூறு ஆசிரம் தப்பிச்சு வந்துட்டேன். எங்க அண்ணன்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாரு. எங்க அண்ணன் கூட என் கூட வந்த சாமி நிறைய பேர் வாந்தி எடுத்தாங்க. எனக்கு எங்க தான் எங்க எங்க சாமி மட்டும் இல்ல, நிறைய அந்த எங்க கூட பில்மேட்டு நடந்து வந்தவங்க நிறைய பேர் வாந்தி எடுத்தாங்க. அவங்க வந்து அவங்க பொத்து பொத்து கீழே உட்காந்தாங்க.
உண்மைக்கா முடியல முடியல சொல்லு. ரெண்டு மாடி கூட சாமி அப்படியே மனாவே விழுந்து கிடந்தாங்க, ஏந்துக்க முடியாம. நாங்க வேற மாதிரி நினைச்சிட்டோம், அது சரணமடையான நினைச்சோம், அந்த மாதிரிலாம் இருந்தது. தயவு செய்து சொல்றேன், பாதத்துட்டு சொல்றேன், pulmedu pathway யாரும் செலக்ட் பண்ணாதீங்க, அது வேண்டவே வேண்டாம். ஒரு ஆபத்து நிறைந்தது, நமக்கு பாதுகாப்பு இல்லாதது, ஒரு அன்ன ஆகாரத்து கூட இடம் இல்லாதது, ஒரு குடிக்க தவி தண்ணி கூட கூட யாருக்கும் ஒரு ஆள் கிடையாது பகவான். ஆனா சேஃப்டி இல்ல. அது தயவு செய்து வேணாம். நீங்க pulmedu pathway யாரும் தேர்ந்தெடுக்காதீங்க. அங்க நமக்கு எந்த பாதுகாப்பும் இல்ல, எந்த நம்ம உயிருக்கு எந்த உத்தரவாதம் இல்ல. தயவு செய்து pulmedu pathway இப்ப போறவங்க மண்டலத்துக்கு போய் pulmedu pathway பயன்படுத்துறவங்க தயவுசெய்து பம்பா வழியே போங்க. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆக்சிஜனா கூட ஆக்சிஜன் கொடுத்துருங்க, ஆள் இருக்காங்க, பாத்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, தண்ணி கிண்ணி குடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு கடைங்க இருக்கு, ஒரு ஜூஸ் நான் குடிச்சிக்கலாம், ஏன்னா ஒரு பழம் சாப்பிட்டு சாப்பிட்டுக்கலாம். ஆனா அங்க போனா எதுவுமே கிடையாது. தயவு செய்து சொல்றேன், குழந்தைங்களையும் பெரியவங்களும் கூப்பிட்டு போகாதீங்க, அது பெரிய ஆபத்துல முடியும். pulmedu pathway நமக்கு ஒரு ஆபத்தை விளைவிக்கும். இது நல்ல தெளிவா சொல்றேன், நான் போய் அனுபவிச்சுனா சொல்றேன், நான் உணர்ந்ததுனால சொல்றேன், நான் நிறைய முறை போயிருக்கேன். அதனால pulmedu pathway தேர்ந்தெடுக்காதீங்க. இப்ப இருக்கிற கேரளாவில் இருக்க நான் சம்பவத்தை வச்சு சொல்றேன், அங்க ஒரு ரெண்டு மூணு குரூப்பா பிரிஞ்சு போயிடுச்சு கேரளால. அதை நான் வெளிப்படை சொல்ல விரும்பல. அதனால ஒருத்தர் ஒருத்தர் ஈகோவால நான் செய்வேனா நீ செய்வேனா அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. அதனால நமக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு. இதுல பாதிக்கப்படுறது அங்க நடக்கிற ஒரு சம்பவத்தால, அங்க நடக்கிற அவங்க அவங்க கூட ஏற்பட்ட ஈகோவால பாதிக்கப்படுறது பக்தர்கள் நம்ம தான். நம்ம போயிட்டு யாரும் உதவி கேட்க முடியாது, நம்ம உதவி செய்யறதுக்கு அங்க யாரும் இல்ல. தயவு செய்து pulmedu pathway பயன்படுத்தாதீங்க, அதுல போவே போகாதீங்க. யூடியூப் சேனல் நிறைய சேனல் என்ன பண்றீங்க, நீங்க பம்பா போது யூடியூப் இது போய் வச்சு pulmedu pathway போயிடுங்கன்னு சொல்றாங்க. இங்க கூட்டமா இருக்கல, கஷ்டமா இருக்கல, அங்க அப்படி போயிட்டு சொல்றாங்க. ஆனா pulmedu pathway தேர்ந்தெடுக்காதீங்க. யூடியூப் சேனல் தப்பா போயிட்டு சொல்றாங்க. நிறைய பேர் தப்பா உங்களுக்கு கைட் பண்றாங்க, அது கிடையாது. ரெண்டு மாதத்துல போயிடல, மூணு மாதத்துல மூணு மாதத்துல ஆகுது பவானி, பயங்கர கஷ்டம். ஒரு மலை ஒரு மலை ஏறி இறங்கி மலை ஏறிங்கன்னா நம்ம எப்படி இருந்தா ஏறி இறங்கிடலாம். பெரிய பாதை மாதிரி கவலை கிடையாது. இந்த பெரிய பாதை மாதிரி கிடையாது. இது இது தண்ணி இல்ல, சாப்பிட இடம் இல்ல, ஒதுங்கிறதுக்கு இடம் இல்ல, வெட்ட வெளி, வெயில கட்டாந்தரம் நடக்கணும். இந்த விஷயம் போகாதீங்க. நமக்கு உடம்புல இம்யூனிட்டி பவர் கம்மியாகி கம்மியாகி நமக்கு ஒரு மயக்கம் வராம சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால ரொம்ப மோசமான பாதை pulmedu pathway. இப்ப வந்து நம்மள ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு நம்ம கேட்கறது ஏன் கேட்க கூட ஆள் கிடையாது. நம்ம ஏதாவது கீழே வந்து நம்ம தூக்கத்தோட அங்க ஆள் கிடையாது. ஆனா அங்க அங்க நடக்கிற சம்பவம் அந்த மாதிரி. ஏன்னா அங்க எல்லாம் பிரிஞ்சு போய் தனித்தனியா கிடக்குது. ஒரு தேவஸ்தானம் ஒரு பக்கம், போலீஸ் ஒரு பக்கம், ஆஹ் அரசாங்கம் ஒரு பக்கம், இப்படின்ட்டு நாளா பிரிஞ்சு போய் கிடக்குது. உதவி செய்வதற்கு நமக்கு யாரும் கிடையாது. தயவு செய்து pulmedu pathway யாரும் தேர்ந்தெடுக்காதீங்க. பம்பா வழியே வாங்க. ஆஹ் மகரவிளக்காக வரும் ஒன்னாம் தேதி ஜனவரி ஒண்ணு வந்துச்சுன்னா பெரிய பாதையை தொடருங்க. எக்காரணம் வந்து pulmedu pathway பயன்படுத்தாதீங்க. பாதையும் சரியில்லை, ஒரு கரடுமுரடா இருக்கு, மோசமான சூழ்நிலை நம்ம அனுபவிக்கிற சூழ்நிலை ஏற்படும். பெரும்பாலும் pulmedu pathway யாரும் தேர்ந்தெடுக்காதீங்க, தேர்ந்தெடுக்காதீங்க, தேர்ந்தெடுக்காதீங்க. நமக்கு அது நல்லது இல்லை, நல்லது இல்லை, நல்லது இல்லை. நம்ம உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை. நமக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதுவும் குழந்தைங்க விவசாயம் கூட்ட முடியும், அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க படுற வரைக்கும் நம்ம கண்ணால் பார்க்க வேணாம். இது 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 நீங்க அங்க இருக்க pulmedu pathway படுற கஷ்டத்தை வச்சுட்டு ஐயா என்ன சோதிக்கிறாரு, ஐயப்பன் என்ன சோதிக்கிறான்னு சொல்லக்கூடாது. இதுக்கு ஐயன் சம்மதமே கிடையாது. நம்ம தேர்ந்தெடுத்து போற வழியை அந்த அதனால அந்த தெய்வ pulmedu pathway யாரும் தேர்ந்தெடுக்காதீங்க. அது ஒரு விபத்தான ஏரியா, நமக்கு கஷ்டம் தர ஏரியா.
முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்போ நம்ம உதவி செய்யறதுக்கு யாரும் அங்க கிடையாது. நம்ம ஒரு அனாதை மாதிரி தான் புல்மேட்டு பாதை போனோம். தயவு செய்து பம்பா வழியே போங்க. தயவு செய்து வேற எந்த பக்கம் போகாதீங்க. பம்பா வந்து நீர்மலை ஏரியா போங்க, இல்ல சுப்பிரமணியம் வழியே போய் போங்க. மற்றபடி புல்மேட்டு பாதை ஏற்று தேர்ந்தெடுக்காதீங்க ஐயப்பா. உங்க பாதம் கேட்கிறேன், உங்க நன்மைக்காக சொல்றேன், உங்க நல்லதுக்காக சொல்றேன். நீங்க எல்லாம் ஐயனோட குழந்தைங்க. நல்லபடியா ஐயனை தரிசனம் பண்ணணும், நல்லபடியா ஆண்டவன் தரிசனம் பண்ணணும், நல்லபடியா ஒருத்தர் அப்பா அப்பா தரிசனம் பண்ணிட்டு நல்லபடியா எல்லாம் வீட்டுக்கு போய் சேரணும். அந்த ஒரு நல்ல இடத்துல சொல்றேன். தயவு செய்து யாரும் pulmedu pathway பயன்படுத்தாதீங்கப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா.